ஒரு காலத்துல வந்து ரொம்ப ஒரு காலம் இல்லை, ஒரு 10 வருடமா பார்த்து நம்ம சர்க்கரை வியாதியவே நிறைய பயந்துக்கிட்டே இருந்தோம். சர்க்கரை மிகப்பெரிய அளவுல கூடிட்டு இருக்கு, அது உண்மைதான். இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் இன்னைக்கும் வேர்ல்டுல கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக் நம்ம தான், இந்தியா தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா இன்னொரு விஷயம் தெரியுமா? போன வருஷம் நடந்த விஷயம், கேபிட்டல் ஆஃப் கேன்சரும் இந்தியா தான். அன்னைக்கு உலகத்துல இத்தனை நாடுகள் இருக்கு, அங்கெல்லாம் புற்றுநோய்கள் எல்லாம் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் குப்பை உணவுகள் சாப்பிட்றாங்க நிறைய இடத்துல. ஆனா அங்கெல்லாம் இருந்ததை விட நம் நாட்டில் புற்றுநோய்கள் கூடிக்கொண்டே இருக்கின்றன நண்பர்களே. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு புற்றுநோய் கூடுது. நாங்கள் படிக்கிற காலத்தில் புற்றுநோய்கள் அதிகமா பேசின புற்றுநோய்னா கொஞ்சம் கருப்பையினுடைய கழுத்து பகுதியில வரக்கூடிய புற்றுநோயை பேசணும். அதிக பிரசவங்கள், அதிக பிரசவ காலத்தினுடைய ஒழுங்குகள் சரியாக பின்பற்றப்படாத நாள் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய அவதைகள், அப்புறம் அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய கருச்சிதைவுகள், அதனால பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர் தான் அதிகமா இருந்துச்சு. பிரஸ்ட் கேன்சர் யாருக்கு வரும் அப்படின்னு நாங்க படிப்போம். பிரஸ்ட் கேன்சர் யாருக்கு வரும்னு கேட்டா பாலூட்டாத பெண்களுக்கு, நான் லாக்டேட்டிங் மதர்ஸ் அண்ட் நன்ஸ் அப்படின்னு எழுதுனாங்க பரீட்சையில. Who is susceptible for breast cancer கேட்டா பாலூட்டாத பெண்கள் அல்லது வந்து திருமணமே செய்ய முடியாத பாலூட்டுவதற்கான சாத்தியம் இல்லாமல் போன பெண்களுக்கு அவர்களுடைய முதுமையில் வரும்னு. இன்றைக்கு போய் பாருங்க, இன்றைக்கு நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, நம்பர் 1 பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள்ல 30% மார்பக புற்றுநோய் தான் முதலிடத்தில் இருக்குது. சரி, யாருக்கு வருது? நான் லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு வருதா? இல்ல. நேற்று காலையில் நான் ஒரு பெண்ணை சந்திச்சேன், மருத்துவத்துக்காக வராங்க. அவர்களுடைய மார்பக புற்றுநோய் வந்திருக்கு. எப்போ வந்திருக்கு தெரியுமா? கை குழந்தை 1 வயது 2 மாதம் இருக்கும்போது பால் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பால் கொடுக்கும் போது மார்பகம் இரவில் கனப்பது இயல்பாக ஒரு விஷயம். அப்படி கனத்து கனத்து இருந்திருக்கு. 1 மாதம் 2 மாதம் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கனமா இருக்கு, இடது பக்கம் மார்பு கனமா இருக்கு, கனமா இருக்குன்னா பால் கொடுக்கும்போது இயல்பாக தான்ப்பா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பால் கொடு சரியா, பால் கொடுத்து கொண்டே இருக்காங்க. ஒரு சூழலில் 2 மார்பகத்துக்கு வேறுபாடு இருக்கு, நிப்பிள் ரிட்ராக்ட் ஆகுது, சந்தேகப்பட்டு போய் மருத்துவரை போய் பார்த்து மடமடன்னு டெஸ்ட் பண்ணா ஐடிசி என்று சொல்வார்கள், இன்டர்டக்டல் கார்சினோமா, இன்டர்ஸ்டிஷியல் டக்டல் கார்சினோமான்னு பால் வரக்கூடிய பாதையில் வரக்கூடிய, அதுதான் ரொம்ப காமனா வரக்கூடிய புற்றுநோய் அதில் வந்திருக்கு. அந்த பெண் கேட்குறாங்க, திரும்பவும் கேட்குறாங்க, 31 வயசு தான் அது, ரெண்டாவது குழந்தை அவங்களுக்கு, 31 வயசுல ஏன் சார் எனக்கு வந்துச்சு? நான் நிறைய உங்க பேச்சை கேட்டிருக்கேன், திரும்ப திரும்ப நான் பால் கொடுக்கும்போது இப்படி வரும்னு எங்கேயுமே படிக்கலையே சார், ஏன் இப்படி ஆச்சு? டக்குன்னு பாலை நிறுத்துறாங்க, அப்புறம் அடுத்தடுத்து அறுவை சிகிச்சை எல்லாம் மார்பகத்தை நீக்கக்கூடிய சூழல் போயாச்சு. பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. 40 வயதான ஒரு பெண்மணி, ரொம்ப படித்தவங்க, பேராசிரியர் அந்த அம்மா, அவங்களுக்கு ஒரு சின்ன வயிற்று வலி லேசா, அவங்க பாட்டுக்கு ஆடி பாடி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் செய்யக்கூடாங்க, நல்ல பிள்ளைகளை ஆளாக்கி மிக மகிழ்வான குடும்பம். ஒரு இடது பக்க வயிற்றுல லேசா வயிற்று வலி. என்ன வயிற்று வலிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்று இருக்கா, லேசா ஒரு கோலைட்டிஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கேஸ்ட்ரைட்டிஸாக இருக்கலாம். 2 நாள் மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை கொடுக்குறேன், 4-5 நாள் மாத்திரை சாப்பிட்டு வலி குறையலை. ஓ, மாதவிடாய் வரப்போதா, அதனால வர்றதுக்கு 2 நாள் முன்னாடி இருக்கக்கூடிய வலியா இருக்கலாம், இல்லை வரல பீரியட் வர்றதுக்கு இன்னும் 10 நாள் இருக்கு, அப்போ ஓவலேஷன் டைம்ல இருக்க வலியா இருக்கலாம். இப்படித்தான் மருத்துவர்கள் எல்லாம் ஏன்னா அந்த முழுமையா நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு. ஓவலேஷன் டைம்ல வர்ற ஓவேரியன் பெயினா இருக்கு, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. எதுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு ஸ்கேன் எழுதுறாரு அவர் டாக்டர். வலி வலின்னு ஒரு வாரமா சொல்றீங்க, ஒரு ஸ்கேன் பண்ணிடுவோம். பண்ணி பார்த்தா அந்த ஓவரி சரியாக அந்த கோழி முட்டை வடிவில் இல்லாமல் அந்த ஓவரி கொஞ்சம் அந்த மார்ஜின்லாம் மாறி போயிருக்கு. லேசா அது அதனுடைய சைஸ் கொஞ்சம் பெருசான 2.5 சென்டிமீட்டர் இருக்கணும், 3.75 4 சென்டிமீட்டர் வரைக்கும் வருது. ஆனால் அதனுடைய மார்ஜின் கரெக்டா இல்லையேன்னு அந்த மருத்துவருக்கு சந்தேகம், எதுக்கும் ஒரு சிடி ஸ்கேன் எடுங்கம்மா. வழக்கமா நமக்கு எல்லாருக்குமே ஒரு கான்ஸ்பிரசி மைண்ட் இருக்கும். டாக்டர்னா அப்படிதான், இதை விட்டு அடுத்து எடுக்க சொல்லுவான், அதை உடனே ஸ்கேன் எடுத்து என்னத்தையும் இழுத்து விடுவாங்க. இப்படிதான் அந்த பெண்ணும் பேசினார்கள். ஆனா இல்லைங்க, கொஞ்சம் நீங்களும் கடந்த 6 மாதத்தில் கொஞ்சம் எடையும் குறைந்திருக்கீங்க, எதுக்கும் பார்த்துருங்களேன், பார்த்தா என்ன வரப்போகுதுன்னு பார்த்தால் இந்த அம்மாவுக்கு ஓவரியில ஒரு பெரிய புற்றுநோய், சினைப்பையில் புற்றுநோய். அங்கே மட்டும் இருந்தால் பரவாயில்ல, சினைப்பை புற்றுநோய் ஒரு கிராங்கியான ஒரு முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான ஒரு நோய் என்று சொல்வோம். அது பெரிட்டோனியம் எல்லாம் பரவி வயிற்றினுடைய உரைகளில் பரவி ஈரலின் படிவம் வரை எந்த சிம்டமும் கிடையாது. கதறி எழுதுது அந்த மொத்த குடும்பமும் அப்படியே என்ன ஏன் அந்த ஏன் என்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியும். எதனால வந்துச்சு, எதனால எனக்கு இப்படி ஏற்பட்டுச்சு, அப்படியே வெதும்பி வெம்பி. நல்ல வேளையாக பல மருத்துவர்கள் பல பேர் ஆலோசித்து சடனடன மருத்துவங்கள் கொடுத்து இன்றைக்கு அறுவை சிகிச்சைகள் சிகிச்சை எல்லாம் கொடுத்து கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. ஆனாலும் உள்ளூர ஒரு பயம், எங்கே திரும்ப களைச்சிருமோ முளைச்சிருமோ.